நார்மல் ரைஸ்லேயே சிக்கன் பிரியாணி சூப்பராக செய்யலாங்க. அந்த மாதிரி ஒரு பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் செஞ்ச பிரியாணி தான். இதுக்கு வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கன் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ஒரு கப், பிரியாணி மசாலா இது வீட்டிலேயே செஞ்சது, எப்படி செய்யணுங்கிறது பின்னாடி வீடியோ தரேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தயிர், பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இது வந்து தாளிக்கிறதுக்கு அதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இது கூட வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அஞ்சு தக்காளி, பச்சை மிளகாய், தேவையான அளவு எண்ணெய், உப்பு, நெய், கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா, இவ்வளோதாங்க. இதை வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். இது கூட அரிசி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி வந்து நல்லா கழுகி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. இதில் கழுகி வச்ச சிக்கனை போட்டுடலாம். இது வந்து நீங்கள் எண்ணெய் தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், வெறும் சிக்கனை மட்டும் போட்டால் போதும். இப்படி பண்ணுறனால உங்களுக்கு உப்பு காரம்லாம் இதுலேயே நல்லா ஒட்டிக்கும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இது கூடவே போடும்போது உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கிடும். இதில் உப்பு உப்பு வந்து கம்மியாக போடுங்க. இன்னும் மறுபடியும் சாப்பாட்டுக்கு உப்பு போடும்போது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இப்போ மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு இதை நல்லா பெரட்டி அப்படியே விட்டுட்டிங்கன்னா இதில் வந்து இதில் இருக்கிற தண்ணியிலே இது ஃபுல்லாகவே இதாகிடும். நீங்கள் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இல்லைன்னா சிக்கனும் தண்ணி விடும். அப்போ உங்களுக்கு அதோட சிக்கனோட தண்ணியிலே இது ஃபுல்லாக வெந்துடும். வேகறக்குள்ளார நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சிடலாம். இந்த பிரியாணி வந்து நான் குக்கரில் தான் செய்கிறேன். தம்மெல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை. நம்ம நார்மல் ரைஸ்லேயே இது செஞ்சுக்கலாம். இது வந்து நான் வந்து கோல்டு ப்ரெஸ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன், கடலெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய், உங்களுக்கு என்ன எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்களுக்கு வந்து கடலெண்ணெயில் செய்கிறது எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நாங்கள் கடலெண்ணெயில் செய்கிறோம். கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருக்கும்போது அந்த பிரியாணி வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா வர வரன்னு ஆகிடும். அப்போ சாப்பிட்றதுக்கு வந்து தக்காளி சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் ஆயில் விட்டாலும் சரி, கடலெண்ணெய் விட்டாலும் சரி, கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாகவே விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தக் வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுடலாம்.
ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. குறுக்க வெட்டினீங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. டேஸ்ட் இருக்கும், ஆனால் உங்களுக்கு அந்த வெங்காயம் வந்து வதங்கறதுக்கு ரொம்ப நேரம் லேட் ஆகும். பச்சை மிளகா பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா போடும்போது உங்களுக்கு காரம் வந்து கீரியெல்லாம் போட வேண்டாம், அப்படியே முழுசாகவே போட்டுருங்க. கீரி போடும்போது பச்சை மிளகா உடஞ்சி அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுருங்க. கொஞ்சம் வதங்கணும். பெரிய வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் போடணும். வதங்குறதுக்கு முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த பட்டை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். வதங்கினதுக்கப்புறம் போடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா சிக்கன் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுருக்கு. தண்ணி விட்டு அது எல்லாமே ஓரளவுக்கு ட்ரை ஆகிட்டே இருக்குது. இப்போ இது இன்னும் ட்ரை ஆகணும். இது வரைக்கும் லைட்டாக கிண்டி மட்டும் விட்டுறலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போடுறேன். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் அரைச்சி போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து தட்டி போட்டுனா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன். அரைச்சி போடுறதை விட தட்டி போடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. முடிஞ்சால் தட்டி போடுங்க, இல்லைன்னா அரைச்சி போடுங்க. எப்படி போட்டாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கொஞ்சம் நிறைய போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரியாணியில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி தக்காளி வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் போடணுங்க. நான் வீடியோக்காக சீக்கிரம் சீக்கிரம் போடுறேன். அது கூட தக்காளி போட்டதுமே புதினா, கொத்தமல்லி. இது வந்து தக்காளி வதங்கும் போதே போட்டுறணும். தக்காளியோடவே சேர்த்து இதையும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு மட்டும் தனியாக நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. நான் வந்து இதில் வீடியோங்கனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா தெரியும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த சிக்கன், இந்த சிக்கனில் பாருங்கள் தண்ணியே இல்லை. இந்த ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த சிக்கனை இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த சிக்கனை போட்டு இதுவும் நல்லா சேர்த்தி நல்லா வதக்கிடுங்க. இது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி அது கூட நல்லா மிங்கிள் ஆகணும். அந்தளவுக்கு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா பரட்டி ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் ஆகும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தயிர். தயிர் வந்து சிக்கன் வந்து சூடுங்கும்போதும் அதுக்காகவும் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தயிர் போடும்போது ஒரு ரிச்னஸ் கிடைக்கும். அது போட்டோன்னே பிரியாணி மசாலா, இது ஹோம்மேட் பிரியாணி மசாலாங்க, ஒரு நாலு ஸ்பூன் போடணும் சின்ன ஸ்பூனில்.
இது வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நிறைய குவான்டிட்டி செய்யும்போது நம்ம நிறைய போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக செய்யும்போது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். உப்பு உப்பு தேவையான அளவு, ஏன்னா உப்பு பார்த்துட்டு போடுங்க. சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்குறோம், அதனால் உப்பு மட்டும் அளவாக போட்டுக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ போடும்போது சாப்பாட்டுக்கும் சேர்த்து போடணும், அதனால் கொஞ்சம் உப்பு அதிகமாக தான் இருக்கும். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா பரட்டியாச்சுங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் வச்சேன், நாலு டம்ளருக்கு தண்ணி. அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூணு டம்ளர் ஊற்றியாச்சு. இப்போ தேங்காய் பால் தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டில் ஊற்ற வேண்டாம், லாஸ்ட்டாக ஊற்றுங்க. தேங்காய் பால் ஃபஸ்ட்டே ஊற்றிட்டிங்கன்னா திரி திரியாக ஆயிரும். இப்போ நாலாவது டம்ளராக ஊற்றும் போது நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா அந்த திரி திரியாக ஆகாது. நாலாவது பால் டம்ளர் வந்து தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா க மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்கு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இது போடலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசி போடணும். இதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அரிசி வந்து குழஞ்சிரும். அதனால் நீங்கள் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போடுங்க. இதுக்கு முன்னாடி அப்போ தான் அரிசி வந்து இது வந்து சாப்பாட்டு அரிசி தான், சாதாரண புழுங்கல் அரிசி தான், சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. நீங்கள் பிரியாணி அரிசியில் செஞ்சாலும் இதே பக்குவம் தான் செய்யுங்க. நீங்கள் வந்து சா தண்ணி கொதித்ததுக்கப்புறமா அரிசி போடுங்க. இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அரிசி ரொம்ப நேரம் வேகிறனால குழஞ்சிரும். இப்போது அது எல்லாத்தையும் வந்தோடனே கொதி வந்தோடனே மூடி வச்சுருங்க. மூடி வச்ச உடனே விசில் போடக்கூடாது. விசில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஏதாச்சும் ஏர் டைட்டாக இருந்துச்சுன்னா அடைச்சிக்கும். அதனால் கொஞ்சம் விசில் வரக்கு முன்னாடி கொஞ்சம் ஏர் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் விசில் போடுங்க. விசில் போட்டதுக்கப்புறம் ரெண்டு விசில் மட்டும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஸ்பீடாக வச்சு ரெண்டு விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அரிசி வந்து குழையாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா குழஞ்சிரும். ப்ரெஷரெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பிரியாணி வந்துடுச்சு. நல்லா ஸ்மெல் அடிக்குதுங்க, பயங்கரமாக இருக்குது. நம் சாப்பிடணும் போல் இருக்கிற அந்த அளவுக்கு நல்ல ஒரு மணம். இப்போ இதை வந்து இப்போ நெய் வந்து இப்போ ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நெய் ஊற்றும் போது உங்களுக்கு அந்த நெய் வந்து உருகிரும். அப்போ எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். இது வந்து ஹோம்மேட் நெய்ங்க, அதனால் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. இது வந்து ஊற்ற ஊற்றும் போது உருகிரும். இது வந்து வீட்டில் செஞ்சது.
இந்த சூட்டுக்கு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் உருகிரும். நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே உருகிரும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த சாப்பாடை கிண்டி விட்டுடலாம். இது சாப்பாடு பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா எங்கேயுமே உடையல, குழையல. ஏன் அப்படின்னா இது வந்து நீங்கள் விசில் விடுறதுல தான் இருக்குது. ரெண்டு விசில் விட்டு ரெண்டு செகண்ட், ரெண்டே ரெண்டு செகண்ட், கரெக்டாக ரெண்டு செகண்ட் மட்டும் நீங்கள் வந்து சிம்மில் வச்சு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு குழையவே குழையாது. சாப்பாடு உதிரி உதிரியாக கிடைக்கும். பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.